ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி ஆட்டோடைய ரத்தம் வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இது போன வீடியோவில் காட்டியிருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய், கடாய் சூடானதுக்கப்புறம் 2 குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுறேன். இந்த எண்ணெய் வந்து நான் மட்டன் வறுத்தது தான் போட்டிருக்கேன். பட்டை, லவங்க, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே வந்து ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாய் ஒரு 3 கிள்ளி போட்டுடலாம். வெங்காயம் கட் பண்ணது ஒரு 15 சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணது போட்டுடலாம். வெங்காயம் நிறைய போட்டால் இந்த டிஷ்ஷு ரொம்பவே சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா செவரட்டும். செவரதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 3 கீத்து நான் உருவி தனியாக வச்சுருக்கேன். அதையும் நாம் கொஞ்சம் நேரத்தில் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. முதலே ஆட் பண்ணிக்கிறனால இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி, ஒரு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணது எடுத்து போட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 6 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணதையும் எடுத்து போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, கார மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, மட்டன் மசாலா 2 ஸ்பூனு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா அது மெர்ஜ் ஆகட்டும். இது குக் ஆகிறதுக்கு தேவையான ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு, 1/4 டம்ளர் குறைவான தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ரத்தத்தை கட் பண்ணதை எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரத்தம் வந்து நல்லா குக் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். அப்போ தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிடுறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நான் கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் ப்ராப்பராக குக் பண்ணிட்டு தான் நீங்கள் சர்வ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வைங்க. கொஞ்சம் மிதமான தண்ணி ஊற்றி, 1/4 டம்ளர் குறைவான தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு கரெக்டாக டேஸ்ட்டெல்லாம் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு குக் பண்ணுங்கள். நான் மூடி போட்டு தான் குக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. வெந்ததுக்கப்புறம் தான் இந்த கலரு நமக்கு சேஞ்ச் ஆகும், ரத்தம் கலரு. ஏற்கனவே ஆஃப் பாயிலில் நம்ம குக் பண்ணதுனால இப்போ நம்ம குக் பண்ணுறது மிதமான ஒரு குக்கிங்லேயே போதுமானதாக இருக்கும். இப்போ தேங்காய் அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சதை நம்ம போட்டுடலாம். அதையும் நம்ம கலரி வச்சிடலாம். ரத்தம் வந்து நார்மலி தேங்காவோடு சாப்பிடும் பொழுது ரொம்ப சுவையானதாக இருக்கும். இந்த ஆட்டோடைய ரத்தம் வந்து பொரியல் பண்ணி சாப்பிடும் பொழுது நம்மளோட உடல் உஷ்ணத்தை குறைக்கும். ப்ளஸ் வந்து பாடி ஹீட் ஆகுறது இப்போ சம்மர் சீசனில் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் குறைஞ்சிடும்.
நம்மளுடைய உடலில் இருக்கிற ஹீமோக்ளோபின் அதிகரிக்கிறதும் இந்த ரத்த பொரியல் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் பெப்பர் பொடி போட்டு கொத்தமல்லி தழைலாம் போட்டு இந்த மாதிரி எல்லாருக்கும் சர்வ் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. உண்மையிலே ரொம்ப அருமையாக வந்திருந்தது இந்த டிஷ்ஷு. இந்த டிஷ் நீங்கள் மறக்காமல் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், see you.